ஜோதிடத்தின் பரிணாம வளர்ச்சி ALP ஜோதிடம். இதை படிங்க, உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில்.
வணக்கம். அக்ஷய லக்ன பத்ததி ஜோதிடர் ஸ்ரீகுரு உமாவெங்கன். இப்போ ஒரு நண்பர் வந்து கேட்டாங்க, எந்தெந்த லக்னக்காரங்களுக்கு இந்த பூர்வீகம் சம்பந்தப்பட்ட நோய் வரும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாமா அப்படிங்கிறது. இது வந்து கிரகங்கள் அனுசரித்து அப்படிங்கிறத சொல்ல முடியும். இப்போ ஒருத்தங்களுக்கு வந்து உதாரணமாக மேஷ லக்னமாக இருந்தது, அவர் வந்து இந்த புரட்டாசி மாசத்துல பிறந்திருந்தாரு அப்படின்னா அதுவும் அவருக்கு இந்த பரணி நட்சத்திரம் 1ஆம் பாதம் இயங்கிச்சு. அப்ப இவருக்கு இந்த காலகட்டத்துல பூர்வீகம் சம்பந்தப்பட்ட நோய் அப்படிங்கிறது வருமானா வரும். அவங்க தாத்தாவுக்கு பாட்டிக்கு இருந்த நோய் தொல்லைகள் அப்படிங்கிறது இந்த ஜாதகருக்கு வரக்கூடிய தன்மை அதிகமாகவே இருக்குது. இந்த நோய்க்கு வந்து நிரந்தர தீர்வு எடுத்துக்கணுமா அப்படின்னா கண்டிப்பாக வேண்டாம். அது அவங்களுக்கு மாற்றம் இருக்குமானா கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றிக்கலாம். ஆனால் ரொம்ப ஒரு தீராத நோயாக அவங்களுக்கு இருக்காது. எப்போதுமே மாத்திரை எடுத்துக்கணும் அப்படிங்கிற தன்மை அவங்களுக்கு இருக்காது. அது கொஞ்ச காலத்துக்கு இருக்கக்கூடிய ஒரு தன்மை, அவங்களால அழுத்தத்திற்கு ஆளாகக்கூடிய தன்மை அந்த ஜாதகருக்கு இருக்கும். சிலருக்கு வந்து சுகர் வரும். சுகர் வந்தது அப்படின்னா லைட்டாக வரும். அவங்க அந்த உணவுகள்லையும் இதுலேயும் கண்ட்ரோல் பண்ணிக்கிறதுனால, அதிகமாக அந்த உணவுகளை எடுக்காமல் இருக்கிறதுனால அந்த சுகர் அப்படிங்கிறது ஓரளவு கண்ட்ரோலாக இருக்கும். சிலருக்கு வந்து ஹை சுகர் அப்படிங்கிறது இருக்கும். இவங்க யாரு அப்படின்னா ரிஷப லக்னக்காரங்களுக்கு. இவங்க அம்மாவுக்கு இதே நோய் தொல்லை அப்படிங்கிறது இருந்திருக்கும். இப்போ அவங்களுக்கு அந்த சுகர் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். சிலர் வந்து இதில் இன்சுலின் போட்டுக்கிறது, தொடர்ந்து மாத்திரை எடுத்துக்கக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது இவங்களுக்கு இருக்கும். இவங்களுக்கு மட்டும்தானா அப்படின்னா இந்த மகர லக்னம், AkshayaLagnam போகிறவங்களுக்கு, இந்த வைகாசி மாதம் பிறந்தவங்களுக்கு கண்டிப்பாக இதே மாதிரி ஒரு பிரச்சனை அப்படிங்கிறது இருக்கும். ஏன்னா இவங்களுக்கு இந்த மகர லக்னம் ஆரம்பித்த உடனே இந்த பூர்வீக நோய் சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் அப்படிங்கிறது அவங்களுக்கு ஆரம்பிச்சிரும். அதே மாதிரி இவங்களுக்கு ஒரு தீராத பிரச்சனை, அதாவது அந்த மருந்து மாத்திரை சாப்பிடக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது அவங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். காலாகாலத்துக்கும் அவங்க சாப்பிடணுமா அப்படின்னா காலாகாலத்திற்கும் அவங்க சாப்பிட்டு தான் ஆகணும், வேற வழியே கிடையாது. விருச்சிக லக்னத்திற்கு இதே மாதிரி ஒரு அமைப்புன்னு சொல்லலாம். ஏன்னா இந்த பூர்வ புண்ணியஸ்தானாதிபதின்னு சொல்லக்கூடிய கிரகம் இந்த விருச்சிக லக்னத்திற்கு இந்த குடும்பத்தில் உள்ள நோய் தாக்கத்தை இவங்களுக்கு கொடுக்குமானா கொடுக்கும். நிரந்தரமாக இவங்களுக்கு அது மாத்திரை எடுத்துட்டு தான் ஆகணும் அப்படிங்கிற ஒரு தன்மையை இவங்களுக்கு இந்த விருச்சிக லக்னத்துக்கு கொடுக்கும். சில லக்னங்கள் போகும்போது நம்ம சொல்லலாம், உங்களுக்கு இந்த பூர்வீக நோய் தாக்கம் அப்படிங்கிறது வரும், கொஞ்சம் கவனமாக இருங்க அப்படின்ட்டு. சில ஜாதகங்களில் அவங்களுடைய கிரகம் அனுசரித்து தான் அந்த நோய் தாக்கத்தை பற்றி சொல்ல முடியும். இது எல்லாருக்குமே இருக்குமானா 12 லக்னக்காரங்களுக்கும் எதாட்டி ஒரு இடத்துல அந்த கிரகங்கள், இந்த 6ஆம் அதிபதி அஷ்டமாதிபதின்னு சொல்லக்கூடிய கிரகங்கள் சம்பந்தப்படும் போது அவங்களுக்கு அந்த பூர்வீக நோய் அப்படிங்கிறது இருக்கத்தான் செய்யும். அதற்காக அவங்க மருந்து எடுத்துக்கணுமானா கண்டிப்பாக எடுத்துக்கணும் அப்படிங்கிறது சொல்லலாம்.
இந்த இதுலேருந்து ஒரு விடுதலை கிடைக்குமா அப்படின்னா அவங்களுடைய உணவு முறைகள்ல, எனக்கு இப்போ ஒரு விருச்சிக லக்னம் அக்ஷய லக்னமாக இருக்குது, எனக்கு சனி பகவானுடைய நட்சத்திரம் பூச நட்சத்திரம் போயின்னு இருக்குது, அப்ப நான் எந்த மாதிரி வாழ்க்கை வாழலாம், எனக்கு உணவு முறைகள் அப்படிங்கிறது எப்படி இருக்கணும். இந்த விருச்சிக லக்னம் போறவங்க என்ன பார்த்தீங்கன்னா டைமிங் ஃபுட் அப்படிங்கிறது எடுத்துக்க மாட்டாங்க, அன்டைம் ஃபுட்டாக இருக்கும். வேலை ஓட்டத்தின் காரணமாக ஓடிண்டே இருப்பாங்களே தவிர அவங்களுக்கு நேரம், அந்த நேர தவறி சாப்பிட்றது. சிலருக்கு வந்து இந்த அல்சர் வந்து குடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அப்படிங்கிறது வருது. சிலருக்கு சர்ஜரி செய்யக்கூடிய ஒரு அளவை கூட இது கொண்டு வந்து விடும். அந்த அடிவயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை அப்படிங்கிறது இவங்களுக்கு கொடுக்கும். அப்போ அந்த உணவின் மூலமாக ஏற்படக்கூடியது. சில லக்னக்காரங்களுக்கு இந்த நீர், அந்த சிலர் வந்து இந்த மது பழக்கம் அதிகமாக இருக்கும். அந்த பழக்கத்தினால் இவங்களுக்கு இந்த நீச்ச தண்ணீர்னு சொல்லுவோம், அந்த தண்ணி குடிக்கிறதுனால குடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, அந்த கிட்னி பாதிப்பு, ஹார்ட் ஃபங்க்ஷன் அப்படிங்கிறது பாதிப்பு இருக்குமானா கொடுக்கும். அப்போ இவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக தான் உண்ணக்கூடிய உணவுகள் சரிதானா, குடிக்கக்கூடிய நீர் அருந்துதல் அப்படிங்கிறது சரிதானா, நாம இதை செய்யலாமா, எனக்கு அந்த நோய் தாக்கம் இருக்குதா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். ஏன்னா வாழ்க்கை அப்படிங்கிறது ஒரு முறை தான். அப்போ நான் செய்யக்கூடிய செயல்கள் என் சந்ததியரை பாதிக்குமா அப்படிங்கிறத தெரிந்து செய்வது அப்படிங்கிறது நல்லது. நான் வந்து ரொம்ப நாளாக இந்த பழக்கத்துலேருந்து மாற்றம் அடையணும்னு நினைக்கிறேன், என்னால் மாற முடியல அப்படின்னு சொல்கிறவங்களுக்குமே நமக்கு ஒரு தீர்வு, அதாவது இதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக விடுதலையாக ஆவதற்குண்டான ஒரு பரிகாரம் அப்படிங்கிறது நம்ம சொல்கிறோம். பரிகாரத்தை பொறுத்த வரைக்கும் அக்ஷய லக்ன பத்ததியில் சுய பரிகாரங்கள் மட்டுமே அதிகமாக கூறப்படுகிறது. அதுதான் உண்மை. நான் வந்து ஒரு கோவிலுக்கு போயிட்டு வாங்க அப்படிங்கிறேன்னா உங்களுடைய லக்னம், லக்ன நட்சத்திர புள்ளி, உங்களுக்கு இந்த செயல்கள் செய்தால், உங்களுக்கு இந்த பரிகாரம் செய்தால் பலிக்குமா மட்டும் இருந்தால் மட்டுமே அந்த பரிகாரங்களை செய்ய சொல்லுவோம். இல்லை அப்படின்னா தங்களை தற்காத்து கொள்ள இந்த லக்ன நட்சத்திர புள்ளிக்கு சொல்லக்கூடிய பரிகாரங்களாக இருக்கும். ஒரு செயல் அப்படிங்கிறது அங்கே நடந்துதான் தீரும். இப்போ சூரியனும் சந்திரனும் எப்படி அவங்கவுங்களுடைய வேலையை செய்கிறார்களோ அதே மாதிரி நம்மளுடைய ஜாதகத்துல கிரகங்கள் அப்படிங்கிறது எந்த பாரபட்சமும் இல்லாமல் அவங்களுடைய வேலையை செய்வாங்க. எந்த மாற்றமும் கிடையாது. படைத்த கடவுளுக்குமே அது ஒரு விதியா அப்படின்னா கண்டிப்பாக விதின்னு சொல்லலாம். உதாரணம் சொல்ல போனோம்னா கணபதி பகவானுக்கு வந்து சனீஸ்வரர் பிடிக்கணும், சனீஸ்வர பகவான் வந்து கணபதியை ஆட்கொள்ளணும் இந்த 7.5 நாட்கள் அப்படிங்கிறது ஒரு ஸ்டோரி நீங்கள் எல்லாருமே கேட்டிருப்பீங்க. அந்த 7.5 நாட்கள் அவருக்கு அந்த தாக்கத்தை கொடுக்குமானா அவருடைய சாதுர்த்தியனால், புத்தி சாதுர்த்தியத்தினால் 7.5 நாழிகை மட்டுமே அந்த கணபதி பகவானை அந்த சனி பகவான் பிடித்தார் அப்படிங்கிறது ஐதீகம். அதுக்கு ஒரு குட்டி ஸ்டோரி இருக்கு, வேற ஒரு நிகழ்வில் அதை பார்க்கலாம். அந்த மாதிரி கிரகங்கள் அப்படிங்கிறது தன் வேலையை செய்தே தீரும். பரிகாரங்கள் அப்படிங்கிறது என்னை தற்காத்து கொள்வதற்காக, என் மனோபாவகத்தையும் என் உடல் தங்கு பாவகத்தையும் என்னை அதை வலுப்படுத்திக்கிறதுக்காக நான் செய்யக்கூடிய பரிகாரங்கள் மட்டுமே அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன். நன்றி. இதுபோல் மீண்டும் ஒரு நிகழ்வில் சந்திக்கலாம்.